ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இந்த நேரத்தில் ஒரு சில வார்த்தைகளை, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். கண்களை மூடி. அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த வேலையிலும் அடியனை மறைத்து இந்த வேலை இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன்.
ஆமாம்.
எடுத்தவர்கள் வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ஒன்றாம் வசனம்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்மையாக
இல்லை இல்லை, நூத்தி இருபத்தி மூணு.
நூற்றி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம் நானே வாசிக்கிறேன்.
அது இருபத்தி மூணு.
பரலோகத்தில் வாசமாக இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த வார்த்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பரலோகத்தில் இருக்கிற தேவனே, உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
என் கண்களை
கண்கள் என்று பார்க்கும்போது ஆண்டவர் கர்த்தர் மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி தன் ஜீவ சுவாசத்தை தந்தார். அதிலே அநேக அவயங்கள் இருக்கிறது. அந்த அவயங்களிலே முக்கியமானது கண் என்று பார்க்கிறோம். கண்ணானது இந்த சரீரத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். நம்ம ஒரு தவறு செய்கிறோம் என்றால் அந்த கண்கள் மூலமாக தான் அநேக விதமான தவறுகள், குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் அனைத்துமே வருகிறது. கண்ணை நம்ம ஒரு ஒரு சில நிமிடங்கள் மூடிக்கொண்டு நம்ம உலகத்தை பார்க்கும்போது எதிரில் இருக்கிறவங்க தெரியாது, அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாது, அவங்க நல்லது செய்யறாங்களா கெட்டது செய்யறாங்களா தெரியாது. அது நிமித்தமாய் நாம் பாவம் மற்று போவோம். ஆனா அதை பார்க்கும்போது அவர்களை குறை சொல்வது, குற்றம் கண்டுபிடிப்பது, அநேக விதமாக செயல்களிலே ஈடுபடக்கூடும். அதனால்தான் தாவீது அழகாக சொல்லுகிறார், பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திலே என் கண்களை ஏறெடுக்கிறேன். யாரு அப்படி கண்களை உண்மை உத்தமமாய் ஏறெடுக்க என்று பார்க்கும்போது அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லப்படுகிற அந்த தானியேலின் நண்பர்களை கூட நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். தானியேலை பார்க்கும்போது அவன் மூன்று வேளை அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டு வந்தார். அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்கிறார்கள், அவர்கள் பொற்சிலை வணங்கலாம்னு சொல்லும்போது எங்களுக்கு அவசியம் இல்லை என்று சொல்கிறார்கள்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை.
ராஜாவை நோக்கி, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்லணும். அவன் கேட்கிறான், நீங்க எதுக்காக வணங்கலன்ட்டு.
எங்களுக்கு அவசியம் இல்லை.
எனக்கு அவசியமே இல்லை. அதுக்கு ஒரு சொல்றாரு, ஆக நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். யாரு? அவங்க என்ன பண்றாங்க? அவர்களுடைய கவனங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், அவர்களுடைய கண்கள் எதை நோக்கி இருக்கிறதுனா அவர்கள் ஆராதிக்கிற கர்த்தரை நோக்கியே இருக்கிறது. அப்ப சொல்றாங்க, அவர் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் தப்புவிக்காமல் போனாலும், அவர் விடுவிக்காமல் போனாலும் பரவாயில்லைன்றார்.
அவர் எரிகிற அக்னி, அவர் எரிகிற
அப்பதான் அவன் ஏழு மடங்கு, ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழு மடங்கு எரிகிற சூழலை போடும்போது அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடைபெறுகிறது. எப்படி ராஜா பார்க்கிறார், மூன்று நபர்களை தான் நாம அந்த அக்னி சூளையிலே போட்டோம், நான்காவது நபர். அப்படிதான் ஊழியம் என்பது சாதாரண காரியம் இல்லை. அண்ணா இப்ப சொன்னாங்க, தனியா இருக்கணும், ஆண்டவரை நோக்கி இருக்கணும்ட்டு. உண்மையுமே அதுதான். அண்ணா இன்னொரு என்ன சொன்னாங்க, இன்னும் ஜெபம் வேணும்ட்டு. நம்மளுடைய நாம் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்பது அறிந்திருக்கிறோம். ஜெப அவசியம். தாவீது அழகாக ஒரு இடத்துல சொல்கிறார், நூத்தி இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் சொல்கிறார், இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமானின் கைகளை நோக்கி கொண்டே இருக்கிறது. நாம் யாருடைய கரங்களை பார்க்கணும்னா மனுஷ பிரகாரமாய் யோசிக்காதபடி மனுஷனுடைய தயவு வேணும். இயேசு கிறிஸ்துவே மனுஷ தயவிலே வளர்ந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் நம்மளுடைய கண்கள் எங்க இருக்கணும்? ஆண்டவரை நோக்கி இருக்கணும். ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படும் போது போதகரை குறிக்கிறது என்றல்ல, ஆண்டவருடைய நற்செய்தியை பணிகிற பணியை செய்கிற நாமும் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள், நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்படியாய் நாம் ஆண்டவருடைய கரங்களை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஜபத்தோடு அவரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கப்படும் போது கர்த்தர் எப்படி விண்ணப்ப ஏறெடுக்கணும்? ஆண்டவரே, நீர் கொடுக்கும் வரை, ஒன்றல்ல இரண்டல்ல, நீர் கொடுக்கும் வரை விண்ணப்பம் செய்து கொண்டே இருப்பேன் என்று தாவீது சொல்கிறார். அதே வசனத்துல கீழ்ப்பகுதியிலே பார்க்கிறோம், கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்களை எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது.
இதோ
தாவீது உண்மையுமே நான் பார்க்கும்போது ஒரு சில நேரங்கள்ல எனக்கு பிடிக்க பிடிக்காது. ஆனா கர்த்தர் தாவீதை குறித்து சாட்சி சொல்கிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று. யூதாஸ் காரியத்தை பார்க்கும்போது அவன் செய்த தவறு நிமித்தமாய் நாண்டு கொண்டு செத்தான். ஆனால் பேதுருவோ தான் செய்த தவறை உணர்ந்து மனங்கசிந்து ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து அழுது நிமித்தமாய் அவன் ரட்சிக்கப்பட்டான்.
மனங்கசிந்து மனங்கசந்து அழுதான்.
அவன் மூன்று தரம் மறுதளித்தான். ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட உடனே அவன் செய்த காரியம் அநேக ஜனங்களுக்கு முன்பாய் அவன் சாட்சியாய், நீங்கள் கொன்ற குற்றமில்லாத ரத்தம் என்று அங்கே சாட்சி கொடுக்கிறான். அது மாத்திரமல்ல, மரணத்தின் போது அவனுக்கு இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட அதே சிலுவை கொடுக்கப்பட்டது. அவரை போல நான் மரிக்க கூடாது, என்னை தலைகீழாக அறையுங்கள் என்று அவன் உரக்க சொன்னான்.
ஆமென்.
அப்படியாய் நாமும் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தேவனை தேடுகிறவன் கண்டடைவான் என்று வேதம் சொல்கிறது. அதிகாலையில் அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய அபிஷேகத்தையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று அநேக ஜனங்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டணும், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம்.
ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, மனமகிழ்ச்சியான காலை வேளைக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை வேளையில உங்களுடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை துதிக்கத்தக்கதாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய், எங்களுடைய கண்களை ஏறெடுக்கத்தக்கதாக கிருபை பாராட்டினதற்காக கோடான கோடி நன்றி சுவாமி.
நன்றி அப்பா. நன்றி.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று தாவீது சொல்கிறார்.
ஆமென். ஆமென்.
அப்படியாய் எங்களுடைய ஒத்தாசை நீர் மாத்திரமே சுவாமி.
ஆமென்.
மனுஷ பிரகாரமாய் நாங்கள் யோசிக்காதபடி செய்யாதபடி ஒவ்வொரு காரியத்தையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தும், எங்களோடு இருந்து நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை பயன்படுத்தும். அப்படியா இந்த நேரத்திலும் கூடியிருக்கும் ஒவ்வொரு சகோதரர்களையும் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன், இவர்களையும் இவர்களுடைய குடும்பமும் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெற்று சாட்சியாக நிற்கத்தக்கதாக தகுதிப்படுத்தும். நாளை நடைபெற இருக்கிறோம் நன்றி செலுத்தும் கூட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை பாராட்டும். உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமென்.
அனைவரும் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும். ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.